Thalapathy விஜயோட படங்கள் அப்படின்னாவே அந்த படங்களோட தியேட்டர் ரிலீஸ் கொண்டாட்டங்கிறது வேற லெவலில் இருக்கும். ஆனால் அந்த கொண்டாட்டையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் அவருடைய படத்தோட ஆடியோ லான்ச் இருக்கும். குறிப்பாக அந்த ஆடியோ லான்ச்சில் thalapathy விஜயோட ஸ்பீச், அந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்காக தான் அவருடைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்லாம் காத்திருக்காங்க. அந்த ஸ்பீச்லையும் அவர் சொல்கிற குட்டி கதைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் நிகழ்வுகளை அவர் அவருக்கே உரிய ஸ்டைலில் பகடி செய்கிறதும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சோட கொண்டாட்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் அவருடைய படங்களோட தியேட்டர் ரிலீஸுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்களோ, பாடல் வெளியீடு, ட்ரைலர் வெளியீடுக்கும் மிகப்பெரிய உள்ள ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய கடைசி படமான leo படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வைப்பாங்க வைப்பாங்கன்னு சொல்லி அது வந்து நடக்கவே இல்லை. குறிப்பாக மலேசியாவில் பண்ணலான்னு சொல்லி அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் கிடைக்கல. அதுக்கப்புறம் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் காரணமாக அவர் கொடுக்கப்படல. அதுக்கப்புறம் அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. என்னென்னா vijay படத்துக்கு ஆடியோ லான்ச் வைக்க தரமாட்டுறாங்க, தடை பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதுவே படத்துக்கான நல்ல ப்ரொமோஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் leo படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதே நேரு ஸ்டேடியத்தில் சக்ஸஸ் மீட் வச்சார். ஸோ அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட goat படத்துக்கும் அப்படி ஒரு ஐடியா தான் இருக்காராம் vijay அவர்கள். என்னன்னா இவங்க பர்மிஷன் தருவாங்க தரல அதெல்லாம் அடுத்த விஷயம், பட் goat படத்துக்கு ஆடியோ லான்ச் வேணாம் அப்படின்னு vijay அவர்கள் முடிவு பண்ணிட்டாராம். அதற்கு காரணம் என்ன? yuvan shankar raja பாடல்கள் இந்த மூணு சிங்கிளும் சொதப்பிடுச்சே அதனாலே அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை அப்படின்னா வேறு என்னதான்பா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, vijay அவர்கள் இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து அரசியல் பிரவேசத்தை உறுதி பண்ணிட்டாரு. அடுத்ததாக வந்து அவர் அரசியல் களத்தில் இறங்கி மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மக்களை போய் சந்திக்க போகிறாரு. தீவிரமான அரசியலை களப்பணியில் இறங்க போகிறாரு. இதுதான் விஷயம். ஸோ தவெகவோட முதல் மாநாட்டையும் இப்போ வர செப்டம்பர் மாதம் வந்து நடத்த போகிறாரு. ஸோ vijay என்ன நினச்சிக்காருன்னா, நம்ம மாநாடுக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு மேடை பேச்சும் வேண்டாம், அதோட சாராம்சம் குறைஞ்சிரும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த ஆடியோ லான்ச் வேணான்ட்டாராம். ஸோ goat படம் வந்து ஆடியோ லான்ச் இல்லாமல் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் கட்சியோட மாநாடை நடத்தி முடிச்சுட்டு goat படத்தோட சக்ஸஸ் மீட்டை வந்து அதே நேரு ஸ்டேடியத்தில் வந்து பிரம்மாண்டமாக வைக்க போகிறாங்களாம். ஸோ யாருக்கெல்லாம் goat படத்தோட ஆடியோ லான்ச் இல்லை அப்படிங்கிறது வருத்தமாக இருக்குது, இல்லை அவருடைய அரசியல் பிரவேசம் தான் முக்கியம், அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னா எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.